சிம்மம், சிம்ம லக்னம். இப்போ நீங்கள் முதல்ல டிஸ்பிளேல பார்த்துருங்க, சிம்ம லக்னம் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்த்துங்க. நான் லா ப்ளஸ் ஸ்லாஷ் ஒரு அசனன்ட் போட்டிருப்பேன். டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் தான் சிம்ம லக்னம் வரும். ரைட் ஹேண்ட் சைடில் டாப்லேருந்து one two three top to down, அதாவது அப் டு டவுனில் வந்து நீங்கள் வந்து தேர்ட் ஹவுஸில் இருக்கும். நீங்கள் ரைட் சைட் கார்னரில் பாட்டம்லேருந்து ஒரு ஸ்டெப் மேலே இருக்கும் சிம்ம லக்னம். பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அதுதான் ஃபஸ்ட் ஹவுஸ். நீங்கள் சிம்ம லக்னம் போது அதான் உங்களோட ஃபஸ்ட் ஹவுஸ். அங்கேருந்து கிளாக் வைஸாக அப்படியே கீழே செகண்ட் ஹவுஸ், அப்புறம் தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து கிளாக் வைஸாக நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ உங்களோட வீடுகள்லாம் தெரிஞ்சிடும். சிம்ம லக்னம், லக்னத்திலேயே வந்து ஒரு ஆற்றலான ஒரு லக்னமாக நம்ம சிம்மத்தை பார்க்கலாம். சிம்மம்னா சிங்கம், சிங்கம்னா வந்து இது காட்டுக்கு ராஜா நம்ம சொல்லுவோம். பட் ஆனால் சிம்மத்தில் பிறக்கிற ப்ளஸ் என்ன அப்படின்னா அது நெருப்பு வீடு, எனர்ஜி, நெருப்பு மாதிரி கொதிக்குதுன்னு அர்த்தம், எனர்ஜி. ஒரு விஷயத்தை வந்து எப்பவுமே on the top, on the top அப்படின்னா அது சிம்மத்துக்கு உண்டு. ராஜாக்களாக இருக்கிறது, ஒரு பெரிய தலைவர்களாக இருக்கிறது, ஒரு பெரிய ஆளுமையோடு இருக்கிறது, ஒரு பெரிய தொலைநோக்கு சிந்தனையோடு இருக்கிறது, ஒரு விஷயத்தை நல்லா ஒரு ஒரு லாங் டேர்ம் ஒரு ஐடியாவோட ஒரு ஒரு வியூ பண்ணி பார்க்குறது, இதெல்லாம் சிம்மத்துக்கு உண்டு. சிம்மம்னாலே வந்து ஒரு தொலைநோக்கு பார்வை அப்படின்னு எடுத்துக்கலாம். சிம்மம் அப்படிங்கிறதே வந்து ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பவரையும் காமிக்கும். சப்ஜெக்டிவ் சூரியன் நல்லா வலுவாக இருக்கும். நிறைய பேருக்கு உச்சமாக இருக்கும் சூரியன். உச்சமாக இருந்தால் நல்லதான்னு கேட்டிங்கன்னா அது ஆக்சுவலாக நல்லது தான், ஒரு கமாண்டிங் எனர்ஜி. பட் சம்டைம்ஸ் அது உச்சமாக இருக்கிறது கோப தாபங்கள்லாம் ஜாஸ்தி கொடுக்கும், அமைதி இல்லாமல் இருக்கும். சப்ஜெக்ட் அது என்ன நட்சத்திரத்தில் இருக்குன்றதை பொறுத்த வரைக்கும். ஸோ சிம்மம் இந்த லக்னத்தில் பிறக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மோஸ்ட்லி அது ஒரு வைராக்கியம் சம்மந்தப்பட்டதில்ல. வாழ்க்கையில் வந்து யார் முன்னாடியும் அவன் தலை வணங்கி தலை குனிஞ்சு அவமானப்படக்கூடாதுன்னு நினைக்கிறதுனாலே மேலே வந்துடுறாங்க. சிம்மம் டிஃபால்ட்டாக வந்து அவங்க மேலே வராங்க. அவங்களுடைய லைஃப்பில் வந்து ப்ரொஃபஷனல் லைஃபாக இருக்கட்டும், அவங்களோட இன்கம் லைஃபாக இருக்கட்டும், அவங்களோட ஸ்டேட்டஸ், மெயினாக அவங்களோட ஸ்டேட்டஸ், தனக்கு என்ன நடந்தாலுமே தனக்கு ஒன்றும் ஆகலைன்றதை வந்து எப்படியாவது ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஒரு ஸ்டேட்டஸை காமிப்பாங்க. அதான் சிம்மம். யார் முன்னாடியும் வந்து தலை வணங்கி அவமானப்பட்டு நிற்கிறது பிடிக்கவே பிடிக்காது. அப்படி அவமானப்படுத்திட்டு அதை போய் ப்ரூவ் பண்ணுறதுக்காக எதையாவது ட்ரை பண்ணுவாங்க. அது சிம்மத்துடைய பாசிட்டிவ் நிறைய இருக்குது. நெகட்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதே சிம்மத்துக்கு சம்டைம்ஸ் அது அவங்கள மீறி யாராவது ஓவரேட் பண்ணுறாங்க, நல்லா மேலே வராங்கன்னா அது கொஞ்சம் தாங்கிக்க முடியாத சில போட்டிகள் வரும். போட்டியாக இருந்தால் அது சந்தோஷம், வேறு மாதிரி மாறக்கூடாது, அவ்வளோதான். சிம்மம் வந்து டிஃபால்ட்டாக வந்து கரியர் அண்ட் ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பிளான்ட் வந்து தேர்வு செய்யும். ஒன்று வந்து சுக்கிரன், ஒன்று செவ்வாய். ஏன்னா செவ்வாய் வந்து பாக்கியாதிபதி. அது பரம்பரையாக நிறைய பேர் தொழில் செய்கிறவங்களாம் சிம்மத்தில் உண்டு. பரம்பரையான துறை, பரம்பரையான தொழில், பரம்பரையாக செய்கிறது, பூர்வீகமே இந்த தொழில் தான் அப்படின்னு அதெல்லாம் சிம்மத்துக்கு உண்டு. ஃபாலோ ஃபாலோ அப்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபேமிலி பிஸ்னஸ் அண்ட் ஃபாலோ அப்லாம் எடுக்கிறது சிம்மத்துக்கு உண்டு. தன்னுடைய குடும்பத்தை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களும் சிம்மத்தில் உண்ட உள்ளவங்க இருக்குது, அதிகம் பேர் இருக்காங்க. தன்னுடைய உறவுகளை, தன்னுடைய உற்றார்களை, தன்னுடைய குடும்பத்தை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்க சிம்மம். பொதுவாகவே சூரியன் டாமினேட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா தன்னுடைய அப்பா, தன்னுடைய குடும்பத்தை அதிகமாக நேசிக்குவாங்க. அந்த பரம்பரை பாரம்பரியத்தை அந்த பரம்பரையை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அதெல்லாம் அந்த சிம்மத்துக்கு உண்டு. ஸோ சிம்மம் அப்படிங்கிற லக்னத்தில் பிறந்து ப்ரொஃபஷனல் லைஃப் வந்து டிஃபால்ட்டாக பார்த்ததில் almost sixty to seventy percent they are very good. Very குட்னா அவங்க டிசையர் என்னவோ, அவங்க என்ன யோசிக்கிறாங்களோ அதை தான் அவங்க லைஃபாக மாற்றுறாங்க. கம்ப்ரமைஸே கிடையாது, நோ காம்ப்ரமைஸ், எதுக்கும் காம்ப்ரமைஸே கிடையாது. நான் ஒத்துக்கவே மாட்டேன், நான் வந்து இதை ஏற்றுக்கவே மாட்டேன், நோ காம்ப்ரமைஸ். இதுதான் இதுதான், இது வேணும்னா இதான் வேணும், இது நடக்கணும் இது நடக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ண அதிர்வுகள் கொண்ட ஒரு லக்னம் தான் சிம்ம லக்னம்.